மூணாறில் தனியார் ஜுவல்லரியில் இருந்து தங்கம் வாங்குவதாக கூறி தங்க நகையை திருடி சென்ற பெண்ணை அடிமாலி காவல்துறையினர் கைது செய்தனர். சாலக்குடி பகுதியைச் சேர்ந்த நபரும் இப்பொழுது எர்ணாகுளம் பகுதியில் வசிக்கக்கூடியமான சுதாவை தான் கைது செய்தனர். தங்க ஆபரணம் திருடிய வழக்கில் பெண்ணை அடிமாலி காவல்துறையினர் கைது செய்தனர். சாலக்குடி பகுதியைச் சேர்ந்த நபரும் இப்பொழுது எர்ணாகுளம் பகுதியில் வசிக்கக்கூடியவருமான சுதாவை தான் அடிமாலி காவல்துறையினர் கைது செய்தது. காவல்துறையினர் சம்பவத்தை குறித்து இவ்வாறு தெரிவித்தனர். மூணாருக்கு வந்த சுதா டவுனில் ஒரு வியாபார நிலையத்திற்கு சென்று தங்க ஆபரணம் திருடியுள்ளார். தொடர்ந்து இந்த தங்க ஆபரணத்தை வேறொரு கடையில் விற்பனை செய்ய வேண்டும் என்ற லட்சியத்தோடு தான் அடிமாலிக்கு வந்தது. அடிமாலி டவுனில் ஒரு தங்க வியாபார நிலையத்திற்கு வந்து மாலையை விற்க முயல்வதற்கிடையில் சந்தேகம் தோன்றிய வியாபார நிலைய அதிகாரிகள் காவல்துறையிடம் புகார் தெரிவித்தனர். காவல்துறையினர் சுதாவை கஸ்டடியில் எடுத்து இவரிடமிருந்து திருடிய தங்க ஆபரணத்தை கண்டுபிடித்தனர். மூணாறில் ஒரு தங்க கடையிலிருந்து திருடியதாகவும் விவரம் கிடைத்தது. அடிமாலிக்கு வந்த பின்பு பணம் கொடுப்பதாக ஆட்டோ ரிக்ஷாவையும் அழைத்து வந்துள்ளார். அடிமாலி காவல்துறையினர் கைது செய்து மேல் நடவடிக்கையில் ஆரம்பித்தனர். News bureau, Adimali.